ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நான் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து 5ஆம் திருமொழி. இது 7வது பாசுரம். புள்ளினை வாய் பிளந்து பூங்குருந்தம் சாய்த்து துள்ளி விளையாடி தூங்கு உரி வெண்ணையை அள்ளிய கையால் அடியேன் முலை நெருடும் பிள்ளை பிரான் கொட்டாய் சப்பாணி பேய்முலை உண்டானே சப்பாணி. புள்ளினை வாய் பிளந்து பூங்குருந்தம் சாய்த்து துள்ளி விளையாடி தூங்கு உரிவெண்ணையை அள்ளிய கையால் அடியேன் முலை நெருடும் பிள்ளை பிரான் கொட்டாய் சப்பாணி பேய்முலை உண்டானே சப்பாணி. புள்ளினை வாய் பிளந்து, கொக்காசுரனுடைய வாயை பிளந்து, புள்ளின் வாய் கீண்டானை அப்படின்னு படிச்சிருக்கோம். மாதிரி பூங்குருந்தம் சாய்த்து, பூத்திருந்த குருந்த மரத்தை சாய்த்து முறித்து, புள்ளின் வாய் பிளந்து பூங்குருந்தம் சாய்த்து துள்ளி விளையாடி, விதவிதமான விளையாடுகள், பூ வர்ண நிலத்தில் நில்லாமல் விளையாட்டுங்களை செய்தல் அப்படின்னு இருக்கிற புள்ளி விளையாடிக்கு அப்படின்னா ஒரே குதிச்சு தான். அதே மாதிரி தூங்கு உரிவெண்ணெய், தொங்குகின்ற உரியில் இருக்கிற வெண்ணெய், தூங்கு உரிவெண்ணையை, தூங்கு உரிவெண்ணையை அள்ளிய கையால், அதுக்குள்ள அது சாப்பிட்டது அள்ளிய கைகளினாலே, நான் எப்படி திருடி சாப்பிட்டாயோ, தாரார் தடங்கம் தடங்கைகள் உள்ளளவும் தாரார் தடந்தோள் உள்ளளவும் கை நீட்டி, அப்படி சாப்பிட்டார் கண்ணு, வெறும் விரலால் சாப்பிடலை, அப்படி அள்ளிய கையா ஐய அள்ளியால் அடியேன் முலை நெருடும், என்னுடைய தனங்களை பற்றி கொண்டும் பால் சாப்பிட்ற குழந்தை முலை நெருடும் பிள்ளை பிரான் கொட்டாய், பிள்ளையாயும் பிரபுவாவுமாக இருக்கிறவன் பிள்ளை பிரான் கொட்டாய் சப்பாணி பெய்முலை நஞ்சானே கட்டாணி, பூதனையின் நஞ்சு தடவிய தனத்தை உண்டானே கொட்டாய் சப்பாணி. ஒன்றும் கஷ்டம் இல்லை, எப்படி இருக்கு? துள்ளி விளையாடி தூங்கு உரிவெண்ணையை அள்ளிய கையால் அடியேன் முலை நெருடும் பிள்ளை பிரான் கொட்டாய் சப்பாணி பெய்முலை உண்டானே சப்பாணி. அவசரம் படிக்கலாம் நினைக்கிறேன். புள்ளினை வாய் விளந்து பூங்குருந்தம் சாய்த்து துள்ளி விளையாடி தூங்கு உரிவெண்ணையை அள்ளிய கையால் அடியேன் முலை நெருடும் பிள்ளை பிரான் கொட்டாய் சப்பாணி பேய்முலை உண்டானே சப்பாணி. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.